இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் சார்பில் முதல் தேசிய விண்வெளி தினம் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுடன் கொண்டாடப்பட்டது. 5000 மாணவர்கள் கலந்து கொண்டு SSLV SV Mark 3 மற்றும் விண்வெளி ஆராய்ச்சி தொழில்நுட்பங்களை ஆர்வத்துடன் கேட்டறிந்தனர். சந்திராயன் 3 கடந்த ஆண்டு நிலவில் நிலைநிறுத்தப்பட்டது. இதையொட்டி ஆகஸ்ட் 23ஆம் தேதி தேசிய விண்வெளி தினமாக கொண்டாடப்படும் என பிரதமர் அறிவித்திருந்தார். அந்த வகையில் இந்திய விண்வெளி மையம் சார்பில் தேசிய விண்வெளி தினத்தை திருவள்ளூர் அருகே அரண்வாயல் பகுதியில் அமைந்துள்ள பிரத்யுஷா பொறியியல் கல்லூரியில் கொண்டாடப்பட்டது. இதில் விண்வெளி ஆராய்ச்சி குறித்து பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கருத்தரங்கம், அறிவியல் கண்காட்சி, விண்வெளி தொடர்பான தகவல்கள், ரோபோட்டிக்ஸ் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. இதனை உணவு கூட்டுறவுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் மற்றும் சதீஷ் தவான் விண்வெளி மைய இயக்குனர் ராஜராஜன் துவக்கி வைத்தனர். இதில் SSLV SLV Mark 3 மற்றும் விண்வெளி தொழில்நுட்பங்களை அரசு மற்றும் தனியார் பள்ளியை சேர்ந்த 5000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கண்டு மகிழ்ந்தனர். அதேபோல் இதில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு விண்வெளி ஆராய்ச்சி குறித்த விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்பட்டது.
வந்து ரொம்ப ஸ்பேஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் வந்து ஆண்டுதோறும் நேஷனல் ஸ்பேஸ் டே ஆகஸ்ட் 23ஆம் தேதி செலிப்ரேட் பண்ணுவேன்னு சொன்னாங்க. இதில் குறிப்பாக நம்மளோட ஸ்ரீஹரிகோட்டா, அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் குலசேகரப்பட்டினம் டெவலப் ஆகிட்டே இருக்கு. அந்த ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்கக்கூடிய ஷார் பீப்புள் வந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் தமிழ்நாடு பூராவுமே ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அதில் எனக்கு ஒரு வாய்ப்பு அவங்க இங்கே வந்து டைரக்டர் திரு ராஜராஜன் சார் தலைமையில் பிரத்யூஷா இன்ஜினியரிங் காலேஜில் வந்து போட்டிகள், காம்படிஷன், அது வந்து முன்னோட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகள் பண்ணுறாங்க. One day conference, space ideathon, competition, school ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்பேஸ் டியூட்டர் ப்ரோக்ராம், அந்த மாதிரி பல்வேறு நிகழ்ச்சிகள் டிபார்ட்மெண்ட் பாரத்.
நம்மளுடைய எல்லாருடைய கனவும் அதுதான். நிறைய ப்ரோக்ராம்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய முயற்சிகள் மேற்கொள்ளலாம். இஸ்ரோ மட்டும் இல்லாமல் நிறைய தனியார் நிறுவனங்கள், நிறைய industries, public sector units are all participating இந்த ஸ்பேஸ், இந்த ஜேர்னி டு ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரேஷன். லான்ச் வெஹிக்கிள் ஆகட்டும், செயற்கைக்கோள்கள் ஆகட்டும், இந்த சேட்டலைட் ஸ்பேஸ், அதோட அப்ளிகேஷன், இதால என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்கு, இதெல்லாம் செய்யும்போது நாங்கள் இங்கே குழந்தைகளுக்கு இந்த ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரேஷனால, இந்த ஆக்டிவிட்டியால அவங்களுக்கு என்னெல்லாம் செய்யலாம், அவங்க இதில் எங்கெல்லாம் பெரிய